கணிதர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், கஷ்டங்களிலே நம்மை காப்பாற்றக்கூடிய, ஆபத்துகளிலே நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு நெருக்கடியான நேரம். இதை விட்டு எப்படி போகிறது, ஒரு கஷ்டமான நேரம், நமக்கு இது வந்து வாய்ப்பே இல்லையா அப்படிங்கிற ஒரு நேரத்தில் நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்ரை பார்க்க இருக்கின்றோம். புதுசாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறக்காமல் இந்த வீடியோவை அனைவருக்குமே ஷேர் செய்யுங்க. இதன் காரணமாக யாராவது பலன் பெற்றாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நன்மை ஏவி தீமை தடுப்பது என்பது நாம் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மால் பயன் செய்ய முடியாட்டினாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஷேர் செஞ்சீங்கன்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் ஆகிவிடுவோம். அப்படிப்பட்டவங்களுடைய துவா தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த இதுக்கு என்னன்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்ருத் என்ன செய்கின்றான், அவர்கள் ஏகத்துவத்தை, இறைவன் ஒருவன் தான், அவனையே வணங்க வேண்டும் என்று சொன்னதின் காரணமாக அவன் அவர்களை தண்டிக்க நாடுகின்றான். அப்போ அவங்க அதுக்கு முன்னாடி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு காரியத்தை செய்கிறாங்க. அதாவது ஒரு திருவிழா நாளில் எல்லா மக்களுமே ஒரு திடலுக்கு போயிடுறாங்க. அந்த ஊரில் சிலைகள் இருக்கிறது. இவர் என்ன செய்கிறாரு, எல்லா சிலையும் போய் உடச்சிட்டு ஒரு பெரிய சிலையுடைய கழுத்தில் கோடாலியை மாட்டிடுறாரு. வந்து பார்த்தா எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. இந்த செயலை செய்தது யார் என்று கேட்கும் பொழுது அங்கே உள்ளவங்க ஒருத்தர் சொல்கிறாங்க, இப்ராஹிம்ங்கிறதவன் எப்போ பார்த்தாலும் இறைவனை வணங்குங்கள் என்று சொல்லிக்கிட்டே இருந்தார், அவரை போய் கேளுங்க அப்படிங்கும்போது எல்லாம் பிடிச்சி கொண்டு வர்றாங்க. ராஜா நிப்பாட்டுறாங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த செயலை செய்தது யாருன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எந்த சிலை கழுத்தில் கோடாலி இருக்கிறதோ அவர்கிட்ட கேளுங்க, அதான் செஞ்சுருக்கோம் அப்படிங்கும்போது எல்லாம் அவர் தலையை குனிஞ்சு சொல்கிறாங்க. சிலைகள் பேசுமான்னு கேட்கும்போது அப்போ கேட்குறாரு, சிலைகள் பேசாதுன்னு உங்களுக்கு தெரியுது, எந்த நன்மையும் தீமையும் செய்யாதுன்னு தெரியுது, அப்போ ஏன் அதை வணங்குறீங்க? ஏக ஏக இறைவனை மட்டும் வணங்கும் போது அவங்க என்ன செய்கிறாங்க, அவருக்கு தண்டனை கொடுப்பதற்காக வேண்டி அவங்க அந்த அரசு என்ன செய்கிறாரு, நெருப்பில் தூக்கி போட்டுருவோம், இதுதான் இவருக்கு தண்டனை என்று என்ன செய்கிறாங்க, எல்லாம் முடிவு பண்ணி மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை உருவாக்குறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் யாருமே பக்கத்தில் போக முடியலை, அந்த அளவுக்கு அதனுடைய வெப்பம். அப்போது இவர் என்ன செய்கிறாங்க, ஒரு பரணி மாதிரி கட்டி அந்த பரணியில் நிற்க வச்சு அங்கேயிருந்து தள்ளி விட்டோம்னு சொன்னால் உள்ளே போய் விழுந்துருவார் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெரிய பரணி கட்டி நிற்க வச்சிடுறாங்க.
இவர் செஞ்ச தவறு என்ன? ஏக இறைவனை வணங்கன்னு சொன்னதான் இவர் செஞ்ச தவறு. அப்போ மலக்குகள் வானவர்கள்லாம் இறைவன் சொல்றாங்க, இறைவா உன்னுடைய நேசரை நெருப்புல போட போறாங்க அப்படிங்கும்போது எல்லாமே இறைவனுக்கு தெரியும். அப்படியா? அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு சொல்கிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இறைவா இது மாதிரி உன்னோட நேசர் நெருப்பில் போட போகிறாங்க அப்படிங்கும்போது, அப்படியா, நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க, அவருக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா செய்யுங்க அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அல்லாஹ் உத்தரவு கொடுத்துட்றான். உடனே அவங்க ரொம்ப சந்தோஷம் வர்றாங்க. யார் வர்றது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மலக்குடைய தலைவர். அவங்க ஒரு ரெக்கை இருக்குன்னு சொன்னால் அந்த ரெக்கையை எடுத்து அடித்தாங்கன்னு சொன்னால் அந்த நெருப்பு இல்லாமல் ஒரு காண காணா போயிடும். அவ்வளோ பெரிய ரெக்கை உள்ளவங்க அவங்க. ஜிப்ரீல்கிட்ட வந்து அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்ராஹிம் கேட்குறான், இப்ராஹிமே நீங்கள் சொல்லுங்கள், இப்போது நான் என்ன செய்கிறேன், நெருப்பை அணைச்சிட்டு உங்களை காப்பாற்றுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே கேட்குறாங்க, உம்முடைய உதவினா எனக்கு தேவையில்லை, அல்லாவுடைய உதவினா எனக்கு தேவை அப்படிங்கிறாங்க. ஒரே வார்த்தையில், உன்னுடைய எனக்கு தேவையில்லைப்பா, ஆனால் அல்லாவுடைய உதவினா எனக்கு தேவை அப்படிங்கிறாங்க. அந்த கட்டத்துலையும் எப்படி எப்படிப்பட்ட நேரம் பாருங்க, நெருப்பில் விழக்கூடிய சமயம், அந்த சமயத்துலையும் அவங்க சொன்ன வார்த்தை இதை கேட்ட ஜிப்ரீல் போயிடுறாங்க, ஒன்றும் செய்ய முடியாது அவனால. உடனே அவங்கள தூக்கி நெருப்பில் போடப்படுகிறது. அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புன் அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவன் சிறந்த பொறுப்புதாரி, அவன் தான் எனக்கு பொறுப்புதாரி, அவன் தான் என்னை படைத்தவன், என்னை பாதுகாக்கக்கூடியவன், அவனே போதுமானு சொல்கிறான். இந்த வார்த்தையை சொன்ன உடனேயுமே அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அந்த நெருப்பை பார்த்து கட்டளையிட்டான், யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே, நீ இந்த இப்ராஹிமுக்கு கூலிங்காக சலாமத்தாக ஆகிவிடு. அதாவது கூலிங்னு சொன்னால் ரொம்ப கூலிங் ஆகிடுச்சு என்ன செய்ய முடியாது, மனசு தங்க முடியாது. அவருக்கு நன்மை தரக்கூடிய அளவுக்கு நீ குளிராக ஆகிவிடுன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அப்போ என்ன செய்யுது, அவருக்கு அது பூங்காவனமாக ஆகிவிடுகிறது. நெருப்பு என்ன செய்கிறது, பூங்கா பூங்காவனமாக ஆகிவிடுகிறது. மக்கள்லாம் நினைக்கிறாங்க எரிஞ்சிருப்பார் நினைக்கிறாங்க. அங்கேயே நெருப்பில் வர்றார், வெளியே வர்றார், எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. நான் ஏக இறைவன் ஒருவன் தான் சொன்னதுக்காக நீங்கள் என்ன செய்றீங்க, என் நெருப்பில் போட்டீங்க, நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன்னு என்ன செய்கிறாங்க, அந்த ஊரை விட்டே போயிடுறாங்க, வேறு ஊருக்கு போகிறாங்க, இந்த மார்க்கத்தை சொல்கிறாங்க. அப்போ இந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, கஷ்டமான நேரத்தில் வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது இதை நீங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தீரும், எதிரியை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு திக்ர் தான் ஹஸ்புன் அல்லாஹு நீமல் வக்கீல். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன திக்ர். அப்போ நம்ம எப்படி திக்ர் துவா துவா செய்யணும்? யா அல்லாஹ், எவ்வாறு நீ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், எவ்வாறு நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலிருந்து காப்பாற்றினையோ அதுபோல என்னை இந்த கஷ்டத்திலிருந்து துன்பத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு நீங்கள் துவா செஞ்சுட்டு இதை ஓதுனீங்கன்னு சொன்னால், ஓதிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால், ஹஸ்புன் அல்லாஹ் நீமல் வக்கீல், அந்த கஷ்டம் வரும்போது ஓதிட்டே இருக்கணும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். அதாவது அந்த பிரச்சனை நேரத்துலையும் தீரும், அதுக்கு பின்னாட்டியும் அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் இதை என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது மாத்திரம் இல்லாமல் நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சொன்னால் நீங்கள் எப்போதுமே கரஞ்ச குறைஞ்சபட்சம் காலையில் பதிமூணு தடவை சல்லல்லா அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதிக்கங்க. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அலியில் அஸீம் ஓதிக்கங்க. ஹஸ்புன் அல்லாஹ் நீமல் வக்கீல் அப்படிங்கிறத பதினோரு, இதெல்லாம் பதினோரு பதினோரு ஓதிட்டு நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் துவா செய்யணும். யா அல்லாஹ், நான் ஓதிய இந்த சலவாத் இந்த திக்ருடைய பரக்கத்தை கொண்டு ரகசியங்களை கொண்டு என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவாயாக, எனக்கு பாதுகாப்பை தருவாயாக, எதிரியுடைய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயான்னு நீங்கள் வந்து கேட்டே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிரி செய்யக்கூடிய அந்த தீங்கிலிருந்து நல்லா பாதுகாப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையுமே பாதுகாத்து இம்மைமர்களை வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கியல் பெறுவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது அனைவருக்குமே ஷேர் செய்து அந்த நன்மையை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள். எத்தனையோ பேர் என்ன ஓதுன்னு தவித்துக் கொண்டிருக்காங்க, அவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.